சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் வணக்கம். இறையருள் தேடி பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர பெருமான் திருவருட்கருணையினாலும் அறந்தரு சிவம் பெருக்கும் திருவாமூர்ல வீற்றிருக்கக்கூடிய திருநாவுக்கரச பெருமானுடைய குருவருளினாலும் இன்றைய தினம் நாம பார்க்கக்கூடிய பிரிவு என்னன்னா சூரியன். சூரியனை பத்தி தெரியாதவர்களே இருக்க முடியாது. என்ன காரணம்னா, உலகம் இயங்குதுன்னா சூரியன் தான் காரணம். சூரிய சந்திரர்கள் இல்லாமல் வேற எதுவுமே கிடையாது. சாஸ்திரத்துல சொல்லும்போது சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை அப்படின்னு சொல்லிதான் எல்லா விஷயங்களையும் உணர்த்துவாங்க. அப்பேற்பட்ட முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய சூரிய பகவானை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இன்றைய பகுதியில பார்க்க போறோம். சூரிய பகவான் அப்படின்னும் போது பிரதானமான மூர்த்தி எங்க இருக்காருன்னா, நம்ம நவகிரக ஸ்தலங்கள்ல எல்லாரும் பெரும்பாலும் போய் தரிசனம் பண்ணியிருப்போம். சூரியனார் கோவில், அவருடைய பேர்லயே இருக்கக்கூடிய ஊர். அந்த சூரியனார் கோவில்ல உஷாதேவி, சாயாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மனைவிகளோட கல்யாண கோலத்துல மிகச்சிறப்பான முறையில் அங்க இருக்கார். அதே மாதிரி எல்லா சிவாலயங்கள்லயும் அவருக்கு தனிச்சன்னதிகள் உண்டு. ஏன்னா சிவாலயம் அப்படின்னா கண்டிப்பா சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க. என்ன காரணம்னா, சூரிய சந்திர அக்னிலோச்சனா அப்படின்றது சிவபெருமானுடைய மந்திரங்கள்ல ஒண்ணு. சூரியனும் சந்திரனும் அக்னியும் மூன்றும் மூன்று கண்களா வச்சிருக்கிறவரான் சிவபெருமான். அதனாலதான் எல்லா கோவில்கள்லையும் அந்த சன்னதிக்கு, சுவாமி சன்னதிக்கு எதிரில் வெளியில மேற்கு நோக்கி ஒரு பக்கம் சூரியனும் ஒரு பக்கம் சந்திரனும் இருப்பாங்க. அதுலயும் நம்ம கோவில்ல பார்த்தோம்னா சூரிய பகவான் மேற்கு நோக்கி, அதாவது சூரியன் எப்படி உதிக்குமோ அந்த திசையை நோக்கியே மேற்கு நோக்கி கையில மலர்ந்த தாமரைகளோட, ஏன்னா காலை பொழுதுல தான் சூரியன் உதிக்கின்ற நேரத்துல தான் அந்த தாமரை மலரும். அந்த தாமரை மலரும்போது அந்த மலர்ந்த தாமரைகளை ரெண்டு, அதாவது பத்மம்னு சொல்லக்கூடிய அந்த தாமரை ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு இல்ல நின்ற கோலத்துல அந்த சூரிய பிரபை அதையே வந்து தன்னுடைய தலையில மகுடத்துல வச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமான கோலத்துல இருக்கார். இப்போ வந்து பெரும்பாலும் சூரியன் வந்து பரிவார தெய்வமாயிட்டார். ஒரு காலத்துல 6 பிரிவுகளா இந்து மதத்தை வச்சிருந்திருக்காங்க. அந்த பிரிவுகள்ல பார்க்கும்போது முதலாவது பிரிவா விநாயகர், பிள்ளையாரை முன்னிறுத்தி வைக்கக்கூடிய அந்த பிரிவு கணாபத்தியம் அப்படின்னும், முருகப்பெருமான முன்னிறுத்தி வைக்கக்கூடிய அந்த பிரிவு சமய பிரிவு கௌமாரம் அப்படின்னும், சிவபெருமான தலை தூக்கி முன்ன பெருமை காட்டக்கூடிய பிரிவு இன்னைக்கும் நமக்கு பெரும்பாலும் சொல்லப்படக்கூடிய சைவம் அப்படின்னும், அடுத்து மகாவிஷ்ணு அவரை வந்து பெருமாள் அவரை முன்னிறுத்தக்கூடிய அந்த பிரிவுக்கு பேரு வைஷ்ணவம் அப்படின்னும், அடுத்ததா பராசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பிகை, அந்த அம்பிகையை முன்னிறுத்தக்கூடிய பிரிவுக்கு பேரு சாக்தம் அப்படின்னும், கடைசியா அந்த 6வது பிரிவு சூரிய பகவானையே முன்னிறுத்தி அவரையே முழுமுதற் கடவுளா வணங்கக்கூடிய அந்த பிரிவுக்கு பேரு சௌரம் அப்படின்னு பிரிச்சாங்க. பிரிச்சு அதை வச்சு அதையே தன்னுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை வச்சு வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு பிற்காலத்துல ஆதிசங்கரர் வந்ததுக்கு அப்புறம் அவர் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி அது எல்லாம் தனித்தனி பிரிவுகள் கிடையாது, இது எல்லாமே நம்ம எல்லாம் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி சைவத்தையும் வைணவத்தையும் அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய அந்த 4 பிரிவுகளாக இருக்கக்கூடிய கணாபத்தியம், சௌரம், கௌமாரம், சாக்தம், இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சுதான் இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய கோயில் முறைகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தோம்னா நம்ம சிவாலயத்துல சுவாமி சைவம், பிள்ளையார் இருக்கார், மூல பிள்ளையார், கணாபத்தியம், சுப்பிரமணியர் இருக்கார், கௌமாரம், லட்சுமி நாராயணர் இருக்கார், வைணவம், அம்பாள் இருக்கார், சாக்தம், சூரியனும் இருக்கார், சௌரம். அந்த ஆறுமே ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு நாம் எல்லாரும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். இல்ல சூரிய பகவான் அப்படின்றவர் உலகத்துக்கே ஒளி வீசக்கூடிய இயற்கை. ஏன்னா அவர் இல்லாம ஒண்ணும் கிடையாது. ஒரு நாள் பொழுது கூட அவர் இல்லாம போக முடியாது. உலகம் இயங்குதுன்னா சூரியனும் சந்திரனும் காரணம்னு சொல்றாங்க. அந்த நம்ம சாஸ்திரங்கள்ல கூட எந்தவித ஒரு நியதிகள் சொல்லும் போது கூட சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை அப்படின்னு சொல்லிதான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புகழுக்குரிய பெருமைக்குரிய ஒரு இயற்கையும் இறைவனும் சேர்ந்த ஒன்றுன்னா சூரிய பகவான். அத்தகைய சூரிய பகவானை இன்றைய தினம் திருவாமூர்ல நம்ம கோயில்ல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானை தரிசனம் பண்றோம். தரிசனம், அதாவது நேரில் தரிசனம் பண்ண முடியாதவர்கள் ஒளிப்பதிவு மூலம் காணொலி மூலமா பதிவு பண்ணிங்க, நல்லா தரிசனம் பண்ணிங்க. அடுத்து மீண்டும் இன்னொரு பதிவின் மூலமா நம்ம இறையருள் தேடி பக்கத்துல பார்க்கலாம். நன்றி.